தமிழகத்தில் பள்ளி கல்லூரிகள் விடுமுறை அறிவிப்பு மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்று நமக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழகத்தில் ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்க்கான லீவ் அனௌன்ஸ்மெண்ட்டை அஃபீஷியலாகவே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் அறிவிச்சிருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த ஒரு சூழ்நிலையில தான் நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பள்ளி கல்லூரிகளுடைய அந்த செயல்பாடுகள் எப்படி இருக்கு, டோட்டலாகவே வந்து சொல்ல போனால் ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்க்கான அந்த லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த ஒரு நிலையில்தான் நம்முடைய தமிழகத்தில் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் திறப்பு தற்போது தான் வந்து திறந்தாங்க. உங்கள் அனைவருக்கும் வந்து தெரியும் நினைக்கிறேன். இந்த ஒரு சூழ்நிலையிலே மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை அப்படின்றது கிடைக்க பெறுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் மிக பிரகாசமாக வந்து இருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பை பொறுத்த வரைக்கும் தற்போது திறந்து மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு சென்று அதற்கு பிறகு வந்து பள்ளிகளுடைய திறப்பில் தற்போது மாற்றங்கள் அப்படின்றது ஏற்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. இந்த ஒரு நிலையில்தான் நம்முடைய தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பில் ஒட்டுமொத்தமாகவே பள்ளிகள் திறப்பில் பெருமளவு மாற்றங்கள் அப்படின்றது ஏற்பட வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுவதாக நமக்கு தகவல்கள் என்பது கிடைக்க பெற்றிருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. பள்ளி கல்லூரிகளில் இந்த ஒரு சூழ்நிலையில தான் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் திறப்புல நிச்சயமாக உறுதியான விடுமுறை வந்து பாத்தீங்கன்னா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மூன்று நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்திலுமே வந்து பாத்தீங்கன்னா பள்ளிகள் திறப்பு தொடர்ந்து வந்து இருப்பதன் காரணம் அனைத்து விதமான பேருந்துகள் வந்து பாத்தீங்கன்னா இயக்கப்படுவது, சிறப்பு பேருந்துகள் வந்து பாத்தீங்கன்னா இயக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் சிறப்பு பேருந்துகள் வந்து இயக்கப்பட்டு ஒட்டு மொத்தமாகவே வந்து பாத்தீங்கன்னா மாணவர்களும் சரி பெற்றோர்களும் சரி அனைத்து விதமான அறிவிப்புகளையுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு என்ஜாயா லீவுக்காக வந்து பாத்தீங்கன்னா மூணு நாள் வெளியே போலான்ற மாதிரி வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஆஹ் பக்ரீத், சனி, ஞாயிறு, ஓகேங்களா? ஆஹ் இந்த மூன்று நாட்களுமே விடுமுறை. அப்போ என்னைக்கு என்னைக்கு டேட்டு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பதினாறு, பதினேழு, பதினெட்டு இந்த மூன்று தேதிகளிலுமே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் விடுமுறை அப்படின்றது இருக்கும் அப்படின்றத எதிர்பார்க்கப்பட்டிருக்கிறது நண்பர்களே. ஸோ தொடர்ந்து பொறுத்திருந்து பார்க்க வேண்டியது இருக்கிறது. பள்ளிகள் கல்லூரிகளில் விடுமுறை தொடர்பான அறிவிப்புகள் பற்றி அடுத்தடுத்து சிறப்பு தகவல்கள் இருக்கிறது. ஸோ மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல ஏகப்பட்ட விதமான காணொலிகள் இருக்கிறது. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஏகப்பட்ட விதமான காணொலிகள் இருக்கிறது. தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திக்கலாம். நன்றி.